எனக்கு பின்னாடி தெரியுது பாத்தீங்களா எஸ்ஆர்எம் குளோபல் ஹாஸ்பிட்டல். இங்க இருந்து நம்ம சைட்டுக்கு எக்ஸாக்டா ஒன்றரை கிலோமீட்டர்ல நம்ம ரீச் ஆயிடலாம். இந்த பரபரப்பான ஜிஎஸ்டி ரோட்ல இருந்து நம்ம சைட் பாத்தீங்கன்னா வெறும் ஒன்றரை கிலோமீட்டர்ல நம்ம ரீச் ஆயிடலாம். இங்க பாத்தீங்கன்னா பொத்தேரி ரயில்வே ஸ்டேஷன் இங்க பேக் சைட்ல தான் இருக்கு. அங்க இருந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஒன்றரை கிலோமீட்டர்ல நம்ம சைட் ரீச் ஆயிடலாம். வாங்க மக்களே, இப்போ நம்ம வந்து சைட்டு போய் பார்க்கலாம். இதாங்க நம்ம சைட்டு. நம்ம சைட்டோட நேம் பாத்தீங்கன்னா சரசா எமினன்ட். மொத்தம் மூன்றரை ஏக்கர்ல நம்ம ப்ராப்பர்ட்டி பண்ணிருக்கோம். மொத்தம் நூத்தி இருபது பிளாட்டுக்கு மேல பண்ணிருக்கோம். ஃபேஸ் ஒன் அண்ட் டூ வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா பிப்டி பிளஸ் பிளாட்ஸ் வந்து சோல்ட் அவுட் ஆயிருச்சு. முப்பது பிளாட் கிட்ட ரிஜிஸ்ட்ரேஷனே முடிஞ்சிச்சு. நீங்க லைவாவே பார்க்கலாம். கிட்டத்தட்ட அஞ்சு வீடுங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷனே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சு. அது மட்டும் இல்லாம நம்ம பேங்க் லோன் வந்து பாத்தீங்கன்னா eighty percent bank loan facility நம்ம பண்ணித்தரோம். இது முழுக்க முழுக்க டிடிசிபி பிளஸ் ரேரா அப்ரூவ்டோட நம்ம சைட் வந்து ப்ரொவைட் பண்ணிருக்கோம். அம்யூனிட்டிஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட் வந்து சோலார் எல்இடி கொடுத்துருக்கோம். Black topper road three strong layer road கொடுத்துருக்கோம். டிரைனேஜ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். வாட்டர் டேப் கனெக்ஷன் எவ்ரி ஸ்ட்ரீட்டுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபுல்லி காம்பவுண்ட் வால் ரெசிடென்ஷியலா நம்ம கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாம twenty four into seven security purpose grand arch facility நம்ம பண்ணி தான் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம ஈச் பிளாட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுல இருந்து thousand two hundred square feet வரைக்கும் உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. அது மட்டும் இல்லாம கண்டினியூவா ஒரு அஞ்சு பிளாட் எடுத்தாலும் நீங்க வந்து சேர்ந்து எடுக்கலாம். நீங்க எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் ஒன்று பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா வெறும் தேர்ட்டி லேக்ஸ் பட்ஜெட்லேயே நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். நீங்க வந்து உங்க கையில வெறும் ஆறு லட்சம் இருந்தாலே போதும். நீங்க உங்க கனவு பிளாட்டை இங்க வந்து சூஸ் பண்ணி எடுக்கலாம். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பர் வந்து கால் பண்ணீங்கனாலே போதும். உங்களுக்கு டீடைல்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு வந்து சைட் விசிட்டும் நாங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நிச்சயமா உங்களுக்கு எங்க ப்ராப்பர்ட்டி வந்து பிடிக்கும். ஃபாஸ்ட் மூவிங்ல சோல்ட் அவுட் ஆயிட்டு இருக்கு. Thank you.